அனைவருக்கும் வணக்கம். தொடக்க கல்வி இயக்கம் சார்பாக 2024-25 கல்வியாண்டிற்கான பொது மாறுதல் கலந்தாய்வு அட்டவணை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ நாம் இருக்கிறது ஜூலை 1ஆம் தேதி. இதன் பிறகு வர கலந்தாய்வுலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு ஒன்றியத்திற்குள் 2/7/2024, அதாவது செவ்வாய்க்கிழமை நடைபெறுது. 3ஆம் தேதி நம்மளுக்கு நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வும் நடக்குது. வியாழக்கிழமை நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு வருவாய் மாவட்டத்திற்குள்ள நடக்குது. அதே போல் அதே வியாழக்கிழமை தான் நம்ம தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு வருவாய் மாவட்டத்திற்குள்ள நடக்குது. வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு மாவட்டம் விட்டு மாவட்டம் நடக்குது. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு மாவட்டம் விட்டு மாவட்டம் வெள்ளிக்கிழமை நடக்குது, அதாவது 5/7/2024 அன்று. பட்டதாரி ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு ஒன்றியத்திற்குள்ள சனிக்கிழமை, அதாவது 6/7/2024 அன்று நடக்குது. இடைநிலை ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு ஒன்றியத்திற்குள்ள சனிக்கிழமை, அதாவது அதே 6/7/2024 அன்று தான் நடக்குது. 12/7/2024, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று என்ன நடக்குது அப்படின்னா, பட்டதாரி ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு கல்வி மாவட்டத்திற்குள் நடக்குது. சனிக்கிழமை பட்டதாரி ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு வருவாய் மாவட்டத்திற்குள், அதாவது 13 ஜூலை அன்று நடக்குது. இடைநிலை ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு கல்வி மாவட்டத்திற்குள்ள திங்கட்கிழமை 15/7/2024 அன்றும், இடைநிலை ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு 18/7/2024 வியாழன் அன்றும் நடக்குது வருவாய் மாவட்டத்திற்குள்ள. பட்டதாரி ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு மாவட்டம் விட்டு மாவட்டம் 22/7/2024 முதல் 24/7/2024 வரை நடக்குது. இடைநிலை ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு மாவட்டம் விட்டு மாவட்டம் 26/7/2024 முதல் 31/7/2024 வரை. இந்த செய்தி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.